300 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வந்து இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு, அடுத்து ஒரு முட்டை, இதை கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்து வச்சாச்சு. ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். நல்லா எண்ணெய் ஊற்றி எண்ணெயை காய விட்டுருவோம். அதுங்குள்ளேயும் நமக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு பார்த்துக்கோங்க. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்க. நல்லா ஒரு கொஞ்சம் நேரம் விட்டு ஒரு 10 செகண்ட் விட்டு இந்த மாதிரி கலந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப மொறு மொறுன்னெலாம் பொரிக்க வேணாம். ஓரளவுக்கு சிக்கன் வெந்திருந்தால் போதும். சாஃப்டாக இருந்தாலும் ஓகே தான். அவ்வளோ, சிக்கன் வந்து வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சிக்கன் பொரித்து தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சு சிக்கன் பொரிச்ச எண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துடலாம். இந்த மாதிரி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டு வந்து வறுத்ததுக்கப்புறமா பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருவோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருவோம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே ஒரு 2 ஸ்பூன் தயிர். அடுத்து கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டுட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். அவ்வளவுதான், எல்லாம் ஊற்றி இந்த மாதிரி கலந்துருவோம். அடுத்து சிக்கன் வறுத்து எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை சேர்த்துருவோம். கூடவே மல்லித்தழையும் சேர்த்து விடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு Chicken Majestic ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது போல் ஒரு Chicken Majestic செஞ்சு ஒரு சாயங்கால நேரமாக நீங்கள் ஸ்நாக்கை கொடுத்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்திங்கன்னா செம்ம மழை பெய்யுது. அந்த மழைக்கு எதுக்கும் இந்த சிக்கனை பசங்களுக்கு வறுத்து இப்போ கொடுத்து சாப்பிட வைக்க போகிறேன். நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். எனக்கு இது எப்படா சாப்பிட்லான்னு தோணுது.